Hi friends, வணக்கம் and welcome to Zamzam Fazil Ahmed Textile and Garments. இன்றைக்கி நம்ம ஜம்ஜமோட சாரி ஷாப்பில் தாங்க பொங்கல் ஸ்பெஷலாக சாஃப்ட் சில்க் சாரியை தாங்க வீடியோவில் பார்த்துட்டு இருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாகவே பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ எல்லாமே நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த சாஃப்ட் சில்க் சாரி பார்த்தீங்கன்னா ஃபுல் சாரியவே தாங்க நம்ம ஜம்ஜமில் கொடுத்துட்ருக்காங்க. சாரி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஜரி ஒர்க்கெல்லாம் ஃபாலோ ஆகி ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த சாஃப்ட் சில்க் சாரீ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த சாரியோட ப்ரைஸ் 2000 ரூபாய் 2500 ரூபாய் இருக்குன்னு தாங்க நானே நினச்சேன். ஆனால் 550 ரூபாய்னு ப்ரைஸை கேட்டதுமே ஷாக் ஆகிட்டேங்க. அந்த அளவுக்கு சாரீ பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைஸுக்கு செம்ம ஒர்த்துனே சொல்லலாம். இந்த சாரியில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான டிசைன்ஸ் அண்ட் ஏராளமான கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குங்க. நம்ம பார்த்துட்டு இருக்க சாரீ பார்த்தீங்கன்னா க்ரீன் வித் பிங்க் கலர் காம்பினேஷனில் ஃப்ளவர் டிசைன்ஸ்லாம் ஃபாலோ ஆகி அழகாக கொடுத்துருக்காங்க. அடுத்த சாரீ பார்த்தீங்கன்னா off white with purple colour காம்பினேஷனில் இப்போ ட்ரெண்டிங்காக இருக்கிற கலர் காம்பினேஷன்லையும் கொடுத்துருந்தாங்க. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா முந்திலலாம் டிஃப்ரெண்டான டிசைன்ஸ்லாம் ஃபாலோ ஆகி ஸ்கை ப்ளூ கலர் காம்பினேஷனில் பார்க்குறதுக்கே ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இன்னுமே பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் எல்லாமே எக்கச்சக்கமாக அவைலபிளாக இருக்குங்க. வீடியோவில் காட்டுறது மட்டும்தான் நினைக்காதீங்க, இன்னுமே எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் நம்ம ஷாப்பை நேராகவே வந்து விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த சாஃப்ட் சில்க் சாரீ பார்த்தீங்கன்னா ஃபுல் சரியாவே தாங்க நம்ம ஜம்ஜம்ல கொடுத்துட்டு இருக்காங்க. நிறைய பேர் கேட்குற ஒரே கொஸ்டின் என்னன்னா, எனக்கு கிராண்டாகவும் இருக்கணும் அட் the same time ஆனால் ரேட்டுமே நம்ம பட்ஜெட்டில் இருக்கணும்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? அப்போ இந்த சாரியை மிஸ் பண்ணாமல் நீங்களும் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நம்மளோட ஜம்ஜம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் ஃபேமஸான இடத்துல ஒன்று கோரிப்பாளையம் தாங்க. அந்த கோரிப்பாளையம் டு அண்ணா பஸ் ஸ்டாண்டுக்கு போகிற வழியில் இளங்கோ ஸ்கூலுக்கு அப்படியே பேக் சைடு தாங்க நம்மளோட ஜம்ஜம் லொக்கேட் ஆயிருக்கு. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா sky blue with sandal colour காம்பினேஷன்லாம் ரொம்பவே அழகாக கொடுத்துருந்தாங்க. அடுத்த சாரீ பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் காம்பினேஷனில் சாரீ ஃபுல்லாகவே யூனிக்கான டிசைன்ஸ்லாம் ஃபாலோ ஆகி பார்க்கறதுக்கே ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க. இன்னுமே கலெக்ஷன்ஸ்லாம் எக்கச்சக்கமாக அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்குங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் நீங்களும் வீடியோவை ஃபுல்லாகவே பாருங்கள். அது மட்டும் இல்லைங்க, சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் பாய்ஸாக இருக்கட்டும் கேர்ள்ஸாக இருக்கட்டும் எல்லாத்துக்குமே தேவையான A to Z எல்லா கலெக்ஷன்ஸும் அங்கேயும் இங்கேயும் அலையாமல் ஒரே இடத்துல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா விதமான ஃபெசிலிட்டியுமே அவைலபிளாக இருக்குங்க. அடுத்த சாரீ பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் ரெட் கலர் ஃப்ளவர்லாம் ஃபாலோ பண்ணி ரொம்பவே அழகாக கொடுத்துருந்தாங்க. அடுத்த சாரீ பார்த்தீங்கன்னா ஆஃப் ஒயிட் காம்பினேஷனில் பார்க்குறதுக்கே ரொம்பவே அழகாக டபுள் ஷைனிங்கில் கொடுத்துருக்காங்க. சப்போஸ் நான் மதுரையில் இல்லை வெளியூரில் இருக்கேன், இந்த மாதிரி சாரீ கலெக்ஷன்ஸ்லாம் நான் எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறது அப்படின்னு தானே நீங்கள் கேட்க வரீங்க. கவலையே வேணாங்க. நம்ம ஜம்ஜம்ல பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ஷாப்பிங்குமே அவைலபிளாக இருக்குங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச டிசைன்ஸை உங்களுக்கு பிடிச்ச கலர்ஸை நீங்களே பார்த்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ஃபெசிலிட்டியுமே நம்ம ஜம்ஜம்ல அவைலபிளாக இருக்குங்க. மறுபடியுமே சொல்கிறேன், நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த சாஃப்ட் சில்க் சாரீ பார்த்தீங்கன்னா ஃபுல் சாரியே தாங்க நம்ம ஜம்ஜம்ல கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நீங்களே நேராகவே வந்து விசிட் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸை நீங்களே பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். போகும்போது நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.